Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டின்னர் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து வீடியோ எடுத்திருக்கோம்.
யார் யார்?
ரெண்டு பேரும் சேர்ந்து
நான் ஒரு ஆள் தாங்க பண்ணுங்கிறேன். இங்கே வரேன்.
இந்த வெங்காயம் கட் பண்ணுறது, தக்காளி கட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவங்க தான் கட் பண்ண போகிறாங்க.
அதுவும் நான் தான் பண்ணோம். அதான் நான் தான் பண்ணோம்.
ஆனால் மீதியெல்லாம் நான் தான் செய்ய போகிறேன். சுறா புட்டு வந்து அவங்களே வந்து ஃபுல்லாக அவங்களே செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து
அப்போ யார் செய்யறது? நான் தானே செய்கிறேன்.
தக்காளி சாதம் நான் தானே செய்ய போகிறேன். சொரா புட்டு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட போகிறேன். இவங்களுமே வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செய்கிறாங்க. எப்படி இருக்குதுன்றது எனக்கே தெரில. பாப்போம் எப்படி வருதுன்னு.
இன்னைக்கு இல்லை என்னன்னா சுறா புட்டு.
தக்காளி சாதம் நான் வந்து தக்காளி சாதம் செய்ய போகிறேன். அவங்க வந்து சுறா புட்டு செய்ய போகிறாங்க.
இரு இரு.
சுறா புட்டு வந்து நான் இப்போ தான்
இன்னைக்கு என்ன தெரியுமா? எங்க வீட்டில் சொரா புட்டு. இஷ்டகுருங்க வந்து கதவை தட்டு. சாரி, சாப்பிட்றவங்க வந்து கதவை தட்டு.
முடியலடாப்பா சாமி.
இல்லை தப்பா சொல்லுவாங்க.
ஓகே, நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கவுள் அடிக்குது.
ஸ்மெல் வருதா? வரும் தான் மீன்னா. வாங்கினார மாட்டேன் என்ன?
சரி பார்த்தேன், வாங்கிட்டேன்.
ஏ சொரா மீனா? ஆமா, சொராவா இது?
4 கிலோ மீன் தான் வாங்கினேன்.
நீ எதுக்கு பெரிய சொரை வாங்கின்னு வரல?
பெரிய சொரா வாங்கி வரலையா? பெரிய சொரா வாங்கணும். இதுவே போதும்.
இது சின்ன சின்னதாக இருக்குது அம்மா சொன்ன மாதிரி.
இது குட்டி இது.
ஆனால்
இதுக்கு நானா உங்களுக்கு 5 கிலோ 10 கிலோ வாங்கிட்டு வர முடியும்.
குட்டி மீன் நல்லா இருக்குமா? ஆ.
ஓஹோ
இது ஒன்று அரை கிலோ.
சரி, அதுக்காக கத்தியெல்லாம் காமிக்காத.
வீடியோவில் காட்டுறது வந்து 1 கிலோ மீன் காட்டுவாங்க.
அதான் அதில் பார்த்தப்ப எல்லாம் பீஸ் வந்து பெருசு பெருசாக இருந்துச்சா, கட்ட கட்டியாக ரவுண்ட் ரவுண்டா.
அவங்க வீடியோவில் அப்படி காட்டுவாங்க பீஸ் பீஸ் பீஸை. நீ எதுவுமே இல்லை.
ஆ,
இந்த பீஸை நீ கிட்ட கிட்ட ஜூம் பண்ணிடுறேன். இந்த பீஸை அம்மா பஸ் ஊற்றிருக்கோம்.
ரிமோட் எங்க?
நீ கட் பண்ணது சரியில்லை. ஃபஸ்ட்டு நீட் நீட்டாக கட் பண்ணல,
ஆ.
ம்
அப்போ வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருந்த போல் இருந்துச்சு. இப்போ நீ குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது வீடியோவில் காமிச்ச போலவே இருக்குது. ஆனால் உண்மையாகவே மீன்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணுற நீ. நீ மீன் க்ளீன் பண்ணுற அழகை பார்த்தா வீடியோவே நான் எடுக்கிறேன்.
இது நல்லா இல்ல இதா?
உண்மையாக பேலர்லாம் கிடையாது.
ஆஹா, தோல் உரிச்சுன்னு இதை வேக வச்சு தோலை எடுக்கணும்.
ஓ.
ஏ என் பொண்ணு அழ ஆரம்பிக்கிறா. இதுக்கே என்ன சொன்ன நீ? ரெண்டே ரெண்டு மீன் மட்டும் செஞ்சு தரட்டா? ரெண்டு மீன் எந்த மூலைக்கு பத்திருக்கோம்?
உனக்கு மட்டும்
சரி, அம்மா சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க. அதான் நீயே சொல்லிட்டாமா சாப்பிட மாட்டாங்க.
அது மீனுக்கும் ஈரல் இருக்குமா? ஆ சீ, இதை போய் நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ ஆ ஆ.
அதை போய் பெரிய மீனாக இருந்தால் இதை எடுத்து நான் செஞ்சு தந்திருப்பேன்ற.
பெரிய மீனாக இருந்தால் பெருசாக இருக்கும் நல்லா.
அதுக்கு அதெல்லாம் இல்லை, மட்டன் சிக்கன்
ம்
குபுனா
ஈரல் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன்.
குபுனா
ஏன்னா அதெல்லாம் பழக்கப்பட்டது.
குபுனா.
சூப்பர்மா.
இந்த மாதிரி கட் பண்ணும்.
நானே கத்தி சரியில்லாம பாட்டு மாங்கு மாங்கன்னு கட் பண்ணுகிறேன். நீனாடா அல்ல பேசிக்கினே கட் பண்ண.
அந்த நடு பக்கத்தில் தான் வந்து ஷார்ப்பாக இருக்கு கத்தி.
நடு பக்கத்துல மட்டும்தான்
சரி இரு, அழுவாத, நான் வாங்கி தரேன் அந்த மிஷினை.
அதெல்லாம் கேட்டாங்க. செட்டியாரம்மா என்னப்பா உன் பொண்டாட்டி வாங்கி சரி
வாங்கலையாண்ணா? ஆமாம். இன்னைக்கு ஆர்டர் போட்டால் நீ சாயங்காலமே வந்துடுன்னு சொல்ல வேண்டியதானே?
அதான் நான் சொன்னேன், என் பொண்டாட்டிகிட்ட சொல்லிட்டேன் வந்துனே இருக்கிறான், கண்ண நேரில் வருதான்
ஆ ஆ ஆ வழி சொல்லி அனுப்புங்கன்னு சொன்னியா?
அப்படின்னு.
வேலை முடிஞ்சுதா? பேசாமல் மீன் க்ளீன் பண்ணுற கடை போட்டுடலாமா? இல்லை நானும் நல்லா க்ளீன் பண்ணுறேன், நீயும் நல்லா க்ளீன் பண்ணுற.
இன்னும் இன்னும் நான் தான் வேலை பார்க்கறது சொல்றது. நம்ம தெரிஞ்ச வேலையெல்லாம் நம்ம சொல்லுகிறோம், இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு. இதுதான் மீன் வியாபாரம் பண்ணலாமா என்ன, அதுக்குள்ள மீன் ஆய போலாமான்ற.
ரெண்டும் ஒரே வேலை தானே. நீ வந்து மீன் வியாபாரம் பண்ண, நான் வந்து வந்து அதை க்ளீன் பண்ணி கொடுக்குறேன், வியாபாரம் பண்ண.
மீன் யாருமே நம்ம கிட்ட கிளீன் பண்ண மாட்டாங்க. ஏன் சொல்லு?
ஏன் நான் பொறுமையாக க்ளீன் பண்ணுவேன்.
நீ பொறுமையா கிளீன் பண்ண, நான் சுத்தமா கிளீன் பண்ணுவேன். டைம் ஆயிடும், ஓட்டுருவாங்க. அவங்க ஒரே வார்த்தை சொல்றாங்க, உடுப்பா நான் நாளைக்கு வச்சுக்கிறேன் பண்ணுவாங்க.
ஏதோ அதிசயமாக நானே செஞ்சு தரேன் சுறா புட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தைக்கிட்ட வந்து ரெசிபிலாம் கேட்டுன்னு வந்திருக்கான்.
நானே ஒரு மாஸ்டர் தான்.
பார்க்குறேனே, எங்கள் அத்தை சொல்லாம இருந்தால் உனக்கு சுறா புட்டு எப்படி செய்யுதுன்னு தெரிஞ்சிருக்குமா?
ஹே, உங்க அத்தைக்கே நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
சொல்லு. கேட்டுக்கோங்கம்மா, கேட்டுக்கோங்க, ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க.
உங்க அத்தைக்கே செய்ய தெரியாது, நான் தான் சொல்லி கொடுத்தேன் சமைக்கிறதுக்கு.
ஆஹா, பார்ப்பாங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் கொடுப்பாங்க உனக்கு ஃபோன் பண்ணி, என்னப்பா சொன்ன அப்படின்னு.
ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, நீ சொன்னதான்ப்பா உண்மைன்னுவாங்க.
ஐயோ,
இப்போ கூட பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
உன்னெல்லாம் நீ ஏன் இப்படி அளக்குறேன்னு எனக்கு தெரியல. அளக்க விட்டா நீ இம்மான் குண்டா குண்டானா அளப்ப போல இருக்கு.
உண்மையை சொன்னா அளக்குறேன்றீங்க, என்ன பண்றது?
நீ சொல்கிறது பேர் உண்மை இல்லை, அளக்கிறது.
ஏ பேசிக்கலி நான் ஒரு மாஸ்டர்,
என்ன மாஸ்டரு?
குக்கிங் மாஸ்டர்.
நான் சொரா புட்டுலாம் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட போகிறேன்.
நாங்கள் வந்து 5-6 வாட்டி சாப்பிட்டோம்.
அடுத்தது இந்த சுறா புட்டை சாப்பிட்றதும் சாப்பிடாம இருக்கிறதும் உன்னுடைய கையில் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் உன் கை தான் செஞ்சு நான் சாப்பிட போகிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் நான் செஞ்சு சாப்பிடுவேன்.
பார்த்தீங்களா என்ன ஒரு காம்பினேஷன்? நீயும் ஃபஸ்ட் டைம் வந்து செய்கிற, நானும் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு.
அதுக்கப்புறம் சாப்பிட்லாமா?
அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கணும்.
உன் மண்டை நானும் தான் இருக்கிறேன், உன் மண்டை மட்டும் எவ்வளோ வேர்வை வேர்க்குது.
அதனால தெரியல, ஏதோ ஊற்றி சுரக்கிறது சுரக்கிறது சுரக்கிறது.
ஒரே ஒரு நாள் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி கொடுக்குறேன்னு வந்துட்டு 2 கத்தி எதுக்கு உனக்கு?
எதுக்கு தீத்துறதுக்கா?
ஏய், மாஸ்டர்னா ரெண்டு கத்தி வச்சுன்னு தான் இருக்கணும், புரியுதா? அப்ப அதான் மாஸ்டர், புரியுதா?
நீ மாஸ்டர்னு யார் சொன்னது முதல்ல இங்க? ஆ, நீ மாஸ்டர்னு யார் சொன்னது முதல்ல இங்க?
நான் செஞ்சதை நீ சாப்பிடும் போது தெரியும் நான் மாஸ்டரா இல்லையான்னு.
தெரியும் தெரியும். திரும்ப திரும்ப சொல்ற.
ஏன் திரும்ப திரும்ப சொல்ற? அப்படியே சொல்லு.
சரி, திரும்பி பார்க்காம அப்படியே டைரக்டா சொல்றேன். மறுபடியும் சொல்றேன். என்ன அடுத்தது நான் அந்த சுறா புட்டை சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சு கொடு. புரிகிறதா?
நான் சாப்பிட்றோம்னாலே தெரியாது.
நீ சாப்பிட்டா என்ன, நான் சாப்பிட்ணும், அதான் அங்கே முக்கியம்.
சரி, அப்படியே வாயில போட்டா அப்படியே சும்மா வெண்ணெய் போல அப்படியே அப்படி இறங்கும்.
பார்க்குறனே, நல்லா இருக்குமா? சாப்பிட்ருக்கியா அதுக்கு முன்னாடி நீ சாப்பிட்ருக்கியா? சாப்பிட்டதில்ல?
நானே ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போறேன்.
அதுக்கு நானாவது செஞ்சுருப்பேன். சரி விடு, எங்கள் அத்தை சொல்லி அனுப்பிச்சாங்களா, அதனால தான் நான் விட்டுட்டேன், என்ன செய்யட்டும் அப்படின்னு.
உங்களுக்கு செய்ய தெரியுமா முதல்ல?
எனக்கு ஆசை தெரியுமே.
என்ன செய்யணும்?
இதோ இந்த மாதிரி வேக வச்சுட்டு அப்படியே முட்டை பொடி மாஸ் பண்ணுற மாதிரி பண்ணணும். முட்டை பொடி மாஸ் பண்ணுவோம்ல,
இதுலயே தெரியுது. வேக வச்சுட்டு அடுத்த ப்ராசஸ்.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பூண்டு, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம்,
அடே, முதல்ல வேக வச்சுத நான் தோலை உரிக்கணும்.
அந்த அளவுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லணும்.
ஆமா, அதுதான் ஒரு மாஸ்டரோட வேலை. டீட்டெயிலாக சொல்லணுமா?
எங்க நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
அது நீ நான் செய்யும் போது நீயே பார்ப்ப, அப்ப தெரியும் உனக்கு.
வெந்துருச்சா? எத்தனை தடவை திறந்து பார்த்தாலும் வெந்துருச்சான்னு பாரு. பார்த்துட்டு பார்த்துட்டு வச்சாலும் தெரியாது. வெந்துருச்சா? எப்படி எப்படி சொல்கிற?
இது வச்சுக்குது, வெடிச்சிருக்கு.
ஆ, வெடிச்சுக்குதா?
டேய், பூண்டை நல்லா அப்படியே பொடிசா நறுக்கணும். ஆமாம், ஏன்
தட்டி போடு. தட்டி தான் போடணும். தட்டி போட்டால் தான் வாசனையாக இருக்கும்.
நசுக்கி தான் இது அப்படியே நொறுக்கி தான் போடணும் அப்படியே பூண்டை. ஏன்
நான் சொல்கிறத கேளு. ஏன் கேளு, ஏன்னு சொல்ல.
ஏன்?
சப்போஸ் சொரா புட்டு நல்லா இல்லைன்னு வச்சுக்கோயேன், பூண்டை மட்டும் சாப்பிட்டு அந்த புட்டை கவுத்தி வச்சிருவேன்.
ஆ, அதனால தான் பொடியாக கட் பண்ணணும்னு சொன்னேன். எது பூண்டு எது புட்டுன்றது தெரியாதுல்ல.
அது ஏன் பொடியாக கட் பண்ணி போடணும்னா, சில பேருக்கு வந்து பூண்டு வந்து பிடிக்காம இருக்கும். அதனால வந்து அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு பொடியாக கட் பண்ணி போடுவாங்க.
என்ன மாரி ஆள் பூண்டு சாப்பிடாது.
எங்கள் அம்மாட்ட தான் கேட்கணும், உனக்கு பூண்டு பிடிக்குமா பிடிக்காதானே.
நான்லாம் பூண்டு நல்லாவே சாப்பிடுவேன். அது மட்டும் இல்லாமல் ரீசன் இதுதான். சப்போஸ் புட்டு வந்து நல்லா இருந்துச்சு, வேறு ஸ்மெல் வேறு ஒரு மாதிரி இருக்குது, சாப்பிடுதா என்னன்னு தெரில.
நல்லா தாங்க ஸ்மெல்லு.
எங்கள் அம்மாவுக்கே பிடிக்கல. நான் ஆ
அவங்க வெளியேருந்து வந்தாங்க. வெளியே போய் கை தண்ணி ஊற்றினா அப்படி தான் இருக்கும்.
சரி, அதனால பூண்டை வந்து நசுக்கி போடு. சப்போஸ் நல்லா இல்லை இருந்தால் பூண்டை மட்டும் சாப்பிட்டு அதை வச்சுக்கோ.
ம் சரி.
இல்லைன்னா ரெண்டும் பூண்டும் வேஸ்ட்டாக போயிடும்ல. சரி சரி, அரிசி எடுத்து வந்து கழுவுறியா? நீ தான் கழுவணும், ஏன்னா தண்ணியில் கை வைக்கணும்ல.
ஏன் நீ தானே சொன்ன தக்காளி சாதம் நான் தான் செய்கிறேன்னு. செய்.
சரிட்டா? தண்ணியில் கை வைக்கிட்டா?
ஆ உனக்கிட்ட
கை வைக்கிட்டா? கை வைக்கிட்டா? தண்ணியில் கை வைக்கணும்ல, அப்போ நீ எடுத்துன்னு வந்து கழுவு.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கழுவுறதுனாலும் கழுவுறேன்.
சரி சரி. பாஸ்மதி ரைஸ் எங்கே வச்சுக்கிற?
உன் பொண்ணுக்கு தான் சளி பிடிக்கும்.
பாஸ்மதி ரைஸ் எங்கே வச்சுக்கிற?
பாஸ்மதி ரைஸ்ல காலி ஆயிடுச்சா? நீ பட்டாணி சாதம் செஞ்சல்ல,
சரி விடு, நான் சீரக சம்பா எடுத்துன்னு வரேன் இரு.
அதுவும் காலி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டுமே ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் இருக்கும்.
அப்போ ரெண்டுத்தையும் போட்டு செய்வோண்ணா.
அதுக்கு வேக்காடு வேற, இதுக்கு வேக்காடு வேற. ரெண்டுத்தையும் ஒன்றா இருந்து செய்வேன். ஷெஃபா நீ? சரி,
ஆமாம். புறா வந்து இப்போ வந்து புட்டாயினுக்குது.
டேஸ்ட் பண்ணி பாரு.
உப்பு இருக்காது.
உப்பு போட்டு பேசலையா?
எது உப்புலாம் போட்டு தான் நான் மஞ்சத்தூள்லாம் போட்டு கலரி தான் வச்சுக்கிறேன்.
உப்பு போட்டு பேசலையா? சரி, அப்புறம் உப்பு இருக்காதுன்ற?
அது நீ வாயில போட்டு பாரு. உன் மூஞ்சி மட்டும் மாறுதுல்ல. கொஞ்சம் லைட்டாக ரொம்ப வெந்துச்சு.
இல்லை. ஆ, ஏன் அப்படி சொல்கிற?
ஆ அப்படியே தோல் வந்து லப்பர் போல வரணும். இது என்ன ஆயிடுச்சுன்னா ஒட்டிக்குது.
அப்போ நீ ஏற்கனவே சாப்பிட்ருக்க தானே?
ம் அப்படி கிடையாது.
ஏற்கனவே சாப்பிட்ருக்க தானே?
எப்படி சொல்றது, அப்படியே உதிரி உதிரியா உதிரி உதிரியா இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா இது உதிரியா இல்லை.
யாரு
அருண் சொன்னான். எப்படி
உன்னையே நம்பி அது யாருன்னு நான் கேட்குறேன் பாத்தியா? ஆ,
எப்படி போட்டு வாங்குற பத்தியா நீ? ரெண்டு லைட்டு போடுறல.
யார் சொல்லு?
ஏன் என்னம்மா புது பாட்டிலா?
அஃப்கோர்ஸ். ஆனால் இதை யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
ஏன் ஆ கீழே போட்டுருவியோ?
இது ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அப்படிதான் தெரியுது.
அதனால தான் மூணு குத்துக்குறாங்க. ஒன்று கீழே, அதுக்கு தான் மூணு குத்துக்குறாங்க.
என்னுடைய
ஒன்று ஒன்றா கூட இன்னொன்று யூஸ் பண்ணிக்கலான்னு.
3 கொடுக்கல, 3 வாங்கியிருக்கேன்.
ம்
இதோ இதெல்லாம் பாரு, குட்டியா சின்னதாக இருக்கா? அது அந்த அளவுக்கு வெயிட் வந்து தெரியல. நம்ம பீச்சில் பார்த்தோம்ல,
சரி சரி. ஆ
அம்மாவும் பக்கத்து நம்ம பீச்சில் பார்த்தோம்ல, அது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு, ரொம்ப தக்கையாக இருந்துச்சு.
ஆ ஆ
இந்த பாட்டில் வந்தோடனே நான் யோசிச்சேன், குவாலிட்டி இது எவ்வளோ நல்லா இருக்கு பாரு அப்படின்னு.
ஏன்னா கீழே விழுந்தா உடையத்துக்கா?
ஆனால் ஆனால் எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறம் ஐயோ இது என்னடா அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, அப்புறமா போடுறதுக்கு அதை அப்படியே வச்சுக்கோ. என்னடா அவ்வளோ வெயிட்டாக இருக்குது, உடையாம பார்த்துப்போமா அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு.
ம் சரி சரி,
இன்னொரு கண்ணாடி கிளாஸ் மட்டும் வாங்கி கொடு.
Okay okay.
பட்டை போட்டு பட்டை போட வைக்க.
யாருக்கு பட்டை போட போகிறேன்?
உனக்கு தான். உனக்கு போட்டாச்சு. அடுத்தது யாருக்கு போடலாம்? உன் பொண்ணுக்கு போடலாம். அதுக்கு தான் என்ன போடாம உனக்கு பட்டை.
சரி சரி.
அப்புறம் என்ன போடல? எல்லாருக்கும் போட்டாச்சு.
இப்போ வெடிக்க போகுது பாரு.
அவ்வளோ சந்தோஷம் உனக்கு. சரி, நீ தானே செலவு பண்ண போற, எனக்கும் சந்தோஷம் தான். அது செலவு பண்ற காசுல ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ பால்கோவா வாங்கி சாப்பிடு.
என்ன வேணும்? அல்வா வேணுமா?
அதான் கொடுத்துட்டல, அப்புறம் என்ன? பால்கோவா வாங்கி சாப்பிடு.
என்னடி உனக்கும் எப்படி சொல்கிறது, உன் பொண்ணுக்கும் பால் கோவா வேணும் பால் கோவா வேணும்னு கேட்டுனுக்கிறீங்க.
பால்கோவா தான் எனக்கு பிடிக்கும்.
பால் வாங்கி தரேன், செஞ்சுக்கங்க.
நீ அதை செஞ்சு அது நீ வாங்கியே தர வேணாம். அடுத்து என்ன பண்ணும்? வெங்காயம் அப்படியே ஊற்றுவாங்க.
அப்போ தான் கடாயில் வந்து இந்த ஓரம்லாம் வந்து எண்ணெய் வரும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி இது வரும்.
நல்லா ராகம் போடுறடி நீ. ஆ ராகம் போடு போடு.
தக்காளி சாதத்தில் இப்போ என்ன பண்ணணும்னா கடுகு போடணும். புரியுதா?
சொல்லி கொடுத்த ஞாபகம் இருக்கா? ஆ அப்படியே போடு. இன்னும் காஞ்ச மிளகா போதும். கடுகு.
அடுத்தது என்னன்னா ஒரு
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா?
2 காஞ்ச மிளகாய் போடணும். லைட்டாக உங்களுக்கு தேவையான அளவு சோம்பு போட்டால் வாசனைக்கு கொஞ்சம் சோம்பு போடலாம். போடலாம்.
எங்கள் அத்தை போட சொன்னாங்களா?
ஆஹா, நான் நானே சொல்கிறேன்.
எங்கள் அத்தை எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி செஞ்சு கொடுக்கணும்.
ஏய், இது என்னடி? இருக்கிற அது தண்ணி
மலை சாரல் மாரி போடணும் வெங்காயத்தை.
நெடி ஏறுதுமா, நீ ஒரு ரூமுக்கு போமா.
அந்த ரூமுக்கு போவா.
ஆ நெடி ஏறல, அதான் கரண்ட் வந்துச்சுல்ல.
மழை சாரல் போல் அப்படியே பூ மாதிரி தூங்கணும் வெங்காயத்தை கடாயில்.
பூண்டு போட்டு ஃபர்ஸ்ட் இது பண்ணணும்னு சொன்னேன்.
பூண்டு வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு இது.
ஈ வேவாத பூண்டு பச்சையா இருக்கும்.
நான் மறந்துட்டேன்னா இனிமேலாம் சொன்னேன்னா சரின்னு புரியுதா?
பூண்டை போடு இப்போ, அது கூட அது வதங்காத. ஆனா இருந்தாலும்
அதுக்கு தான் நான் சொன்னேன். பூண்டை நசுக்கி போட முழுசா போடுவா.
முழுசா போடு.
நீ தான் நசுக்கி போடணும் நீ பூண்டை.
அது வெங்காயத்துக்கு முன்னாடி பூண்டு நசுக்கி போட்டால் வாசனையாக இருக்கும். இதுக்கப்புறம் நீ நசுக்கி போட்டாலும் ஒன்று தான், நசுக்காம போட்டாலும் ஒன்று தான். எண்ணெய் நிறையா ஊற்றாத.
ஓகே.
நீயும் உங்கள் அத்தையும் எப்படி தெரியுமா?
ஆ விட்டா 1 லிட்டர் எண்ணெயில் 1 லிட்டர் எண்ணெயை ஒரே நாளில் காலி பண்ணுவீங்க.
ம். மாஸ்டர்னா தேவையான அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கூட நான் ஊற்றி போயிடுவேன்.
உன்னை மாஸ்டர் நான் சொல்லவே இல்லையே.
அது நானே சொல்லுவேன்.
சரி, ஆனால் வாசனை நல்லா தான் வருது, பார்ப்போம். டடாய், நீ தான் ஷெஃபாச்சே, என்ன எதுக்குடா கேட்குற பைத்தியம்? ஐயோ அம்மா, வேணாம் வேணாம் வேணாம், காரம் கம்மியாக தான் இருக்கும், இருந்தாலும் போதும்.
நான் தான் ஷெஃப் ஆச்சே.
அது நீ திங்கிறதுக்கு வேணால் காரம் அதிகமாக போட்டுக்கோ. தீயை கம்மியாக வை, அப்போ தான் தீயாது, அந்த பச்சை வாசனை போகும்.
வெறும் மிளகாத்தூளை போட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த வாசனை பச்சை வாசனை போன பேர் மீனை போடணும். இல்லைன்னா மீன் வந்து மிளகாத்தூள் வாசனை வரும்.
இப்போ என்ன வாசனை வருது தெரியுமா? மீனை வறுக்கிற வாசனை தான் வருது எனக்கு, வேறு எந்த வாசனையும் வரல.
எனக்கு தான் வாசனை தெரியுமா? பக்கத்தில் அந்த தக்காளி சாதம் வாசனை தான் வருது.
அது என் கை வண்ணம்.
அப்போ என் கை ஒன்று மட்டும் எப்படி இருக்குது? மீன் வறுக்கிற வாசனை தானே வருது. இந்த மாரி உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா வரும்.
இது பேர்
இது பேர் வந்து வஞ்சரம் பொடி மாஸ்.
உதிரி உதிரியா என்னது?
வஞ்சரம் பொடி மாஸ்
சரிதான்.
சார், சொறா பொடி மாஸ்.
ஏய் சொரா புட்டு
சொறா புட்டுன்றது வேறங்க. இது நான் வச்சுக்கிற டிஷ்ஷு பேர். இது பார்க்கறதுக்கு அப்படியே முட்டை பொடி மாஸ் மாரி. என்ன என்ன உப்புலாம் ஓகேவா? டேய் சும்மா லைட்டாக ஒன்று எடுத்து போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லாத. வாயில் அள்ளி போட்டு பார்த்து சாப்பிடு. கிள்ளி போடாதம்மா, அள்ளி போடுமா.
ஃபஸ்ட்டு எப்படி இதுன்னு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. இப்படி மூக்கை பிடிச்சி சாப்பிடலாம். சாப்பிடும்போது அந்த வாசனை வரல, மூக்கு மட்டும் அந்த வாசனை வருது.
ம்
அதனால் திரும்பி சாப்பிடணும்.
சரி, அது வாசனை வராமல் இருக்க என்ன பண்ணலாம்? இஞ்சி பூண்டு போடலாமா?
என் மாமியார் தான் கேட்கணும், அவங்க தானே செய்ய சொல்லுவாங்க.
ஓகே, வெய் ஆ பண்ண.
மேம் ஹை ஃப்ளேம் வச்சு கொஞ்சம் ட்ரையாக வரட்டும்.
ம்
ஹை ஃப்ளேம் வச்சோன்னா ட்ரை ஆகிடும்னு நினைக்கிறேன், எப்படி தெரில. அந்த அளவுக்கு இல்லை, ரொம்பவும் நல்லா இல்லை, ரொம்பவும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, ரொம்பவும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, மீடியமாக இருக்குது. கரம் மசாலா போட்டு சாப்பிடலாமா?
ம் இறக்கி வச்சிடலாம்.
செம்மையாக வந்தது. அப்போது அந்த வாசனை போகிறதுக்கு என்ன பண்ணுறது?
வாசனை போகிறதுக்கு என்ன பண்ணோன்னா கொஞ்சம் சோம்பு போடணும்.
இன்னொன்று ஹை ஃப்ளேமில் வச்சு
இன்னொன்று வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை பண்ணணும். ஃபுல்லாக ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட ஃப்ளேவர் வந்து மாறும், அந்த வாசனை வந்து மாறும், ஃப்ளேவர் வந்து வேறு மாரி இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
அதே மாதிரி அந்த புட்டோட டெக்ஸ்சரும் வந்துச்சுல்ல ஹை ஃப்ளேம். ஏ ஆயிரனே ஆயிரனே ஆயிரனே, ஃபஸ்ட் டைம் சூப்பராக செஞ்சிட்டியே. சொரா புட்டுக்கு பேச்சு, சுறா புட்டுக்கு பேர் போன அருண். இந்த ஸ்பூனில் போட்டால் எனக்கு அளவு தெரியும்.
ஒரு நாளைக்கு ஒழிச்சு வச்சிட்றேன் இரு.
நீ மீன் தானே சாப்பிட போற? அம்புட்டு தான். பாய். அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து இதுக்குள்ளே இருக்கு. வேர்க்குதுல்ல? எனக்கே வேர்க்குதுன்னா உன் நிலமை எங்க? சொரா புட்டு சூப்பராக இருக்கு. அந்த வாசனை அடிச்சது ஏன்னா சே அந்த மீன் ஒரு மாதிரி ஸ்மெல் இருந்துச்சுல்ல, நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ண உடனே அந்த வாசனைலாம் போயிடுச்சு.
இன்னும் கொஞ்சம் ட்ரை கோட்ஸ் போடணும்.
பண்ணி போயிடுச்சு. ஐயோ கடவுளே, என்னது? ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கின உடனே அந்த ஸ்மெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அது வாசனை எப்படி தெரியுமா இருக்கு? நம்ம மீன்லாம் வறுத்தா எப்படி வாசனை வரும், அதே வாசனை தான்.
அப்போ இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுருக்கணும்.
இஞ்சி பூண்டா? ஆனால் இஞ்சி பூண்டு தெரியல எங்கள் அத்தை
நம்ம இஷ்டம் தான், நம்ம செய்கிறது தான். புரியுதா?
ஆனால் நல்லா இருக்கு. நான் கூட எப்படி வருமோ ஏதோ வருமோ நினச்ச அந்த ஸ்மெல்லு போயிட்டு செம்ம ஸ்மெல்லுடாப்பா சாமி.
இப்போ இன்னும் கொஞ்சம் இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு தராவ தராவும் தராவ போகிறோம் பாரு.
அதான் போயிடுச்சுல, நல்லா இருக்கு.
இல்லை இல்லை,
அப்படி பாரு, சூப்பராக இருக்கு. எங்க அந்த ஸ்பூனு? டேய், ஆனால் பூண்டு தான் வெந்ததுன்னு தெரியல. வேற இப்போ பூண்டு தான் வெந்ததான்னு தெரியல.
காதுலேருந்து புகை வருது.
சூப்பராக
இருக்குதா? உப்பு
உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பூண்டும் வெந்திருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. வேற மாதிரி வேற மாதிரி.
இன்னும் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு இன்னும் கொஞ்சம் வதக்கணும்.
ஏய்,
வதக்கினா சரியாயிடும். நான் சாப்பிட சாப்பிட்டுக்கிறேன், சூடாக சாப்பிட மாட்டேன். வேணாம், என்னை பற்றி உனக்கு தெரியும், சூடாக சாப்பிட மாட்டேன். வெய்
உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
சரி, இன்னும் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு திருவுறேன் இரு. அதை
இன்னொரு நாள் இதே மாதிரி செய்கிறோம்.
திரும்ப கொண்டையில் பட்டர்ஃப்ளை பட்டாம்பூச்சி ஓட்டணுக்குது. இப்போ தான்டா பார்த்தேன். இது படுறா கொண்டைக்குள்ள பட்டர்ஃப்ளை. ம்
நீ அந்த பெருஞ்சீரகம் போட்டல, அதோட செம்மையா இருக்குது.
ம் அது நிறைய போட்டுருக்கணும். நான் எங்கே உனக்கு அந்த வாசனை வந்தால் பிடிக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக போட்டுருவேன்.
நீயே கரெக்டாக போட்டுட்டேன்
மாஸ்டர் தானே நானே அப்போ?
மாஸ்டரா.
குத்துமதி மாஸ்டரா?
இவ்வளோ குனியாத, அப்புறம் டபக்குன்னு வீந்துடும் கீழே. இப்பயே வீழும்னு நினைக்கிறேன். ஓகே. ஓ மண்டை மேலே இருக்கிற கிரீடம் தெரியல, கொஞ்சம் குனி. ஏன்னா அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு. நீ மாஸ்டர்ன்றதை ஒத்துக்கிட்டு நான் உனக்கு இதை தரேன்.
இதுக்கப்புறம் என் பேர் வெறும் அருண் இல்லை, சொர்ரா புட்டு அருண்.
சுறா அருண்,
சுறா புட்டு அருண்.
சுறா புட்டு அருண் என்று அழைக்கப்படுவார். ஆனா உண்மையா நான் எதிர்பார்க்கல, சத்தியமா எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு டேஸ்டா வரும்னு. வேற மாதிரி வேற மாதிரி.
இன்னொன்று அதில் கடலப்பருப்புலாம் போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
நானும் நினைச்சேன்.
கடலப்பருப்பை வந்து எப்படின்னா வறுத்துட்டு நான் உடச்சி போடணும்.
ஏ நல்லா இருக்குமா அந்த மாதிரி?
வறுத்துட்டு உடச்சின்னா பாதி பாதி ஆகிடும். அப்போ மெல்லும் போது என்ன ஆகும்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட டேஸ்ட்டும் இதோட டேஸ்ட்டும். புரியுதா நான் சொல்கிறது? தூள் பவுட்ரு ஆகக்கூடாது, உடச்சிடணும். என்ன உங்களுக்கு விருப்பம் இருந்தால் முழுசாக கூட போட்டு சாப்பிட்லாம்.
ஃபுல்லா கூட அது மேல போட்டு விட்டுருலாம்.
ம்
அதே மாதிரி ஏதோ சொன்ன நினைச்சேன். உண்மையாவே நான் இந்த அளவுக்கு வரும்னு நினைக்கவே இல்லை. செம்ம டேஸ்டா இருக்கு.
ம்
என் தக்காளி சாதம் எப்படி வரும்னு தெரியல.
இதுவும் நல்லா தான் வரும்.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சொரா புட்டு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாதம் எப்படி ரெடி ஆகுதுன்றது ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
நான் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
ஆனா வாசனை நல்லா இருக்குல்ல?
வாசனைலாம் நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கும். இன்னும் கரம் மசாலா போடல, அப்புறம் புதினா கொத்தமல்லியும் நிறையா இல்லை, இருக்கிறத வச்சு செஞ்சிருக்கல.
காரணம் சொல்லாத.
ஓகே. இப்போ எனக்கு வந்து ரெண்டு டவுட் கேட்கணும். ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இப்போ வந்து சொரா புட்டு வந்து செய்யறோம்ல, அந்த மீன்ல இருக்கிற தோலை வந்து எடுத்துட்டு தான் சாப்பிடணும்ல, அது ஏன் தோலோட சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லுங்க. சவுண்டு கொடுக்கற போறேன். நன்றாக வந்து உள்ளதே தக்காளி சாதம்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்குது. ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்குது.
சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும். இந்த சாப்பாட்டை நான் என்னைக்கு சுட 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 சாப்பிட போறேனோ, இந்த தக்காளி சாதம்லாம் செஞ்சு அப்படியே சூடாக சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஆனால் எனக்கு தான் அந்த கொடுப்பனை இல்லையே.
எனக்கு மட்டும். அவ்வளோதான், எனக்கு கொடுத்த டைமிங் முடிஞ்சு போச்சு. அங்கே ஒருத்தி அழுதுட்டு இருக்கா இப்போ. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் போல இந்த வீடு ரெண்டா பொழந்துக்கும்.
இன்னும் கொஞ்சம் போடு புட்டை. என்ன போ,
ஆக்சுவலாக வந்துட்டு டிஃபன் தான் வந்து பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் இவங்க தான் வந்து சொன்னாங்க, தக்காளி சாதம் செய்யலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ரொம்ப நாளாக தக்காளி சாதம் சாப்பிட்டுமே. ஏன்னா கொஞ்ச நாளாக நான் எப்படி சொல்றது, 2 மாசமா 2 மாசமா பத்திய சாப்பாடு சாப்பிட்டுருக்கேன். காரம் இல்லை, உப்பு இல்லை, உப்பு இருக்கும் கொஞ்சமா இருக்கும், நான் கொஞ்சம் தூக்கலா சாப்பிடுவேன் உப்பு. ஆனா எல்லாமே கம்மி பண்ணி இப்படிதான் சாப்பிடணும் இப்படிதான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு பத்திய சாப்பாடு தான் ஒரு நாள் சாப்பிட்டு இருந்தேன்னா, இன்னைக்கு இவங்க வந்து தக்காளி சாதம் செய்யலாம்னு உடனே அப்படியே எனக்கு என் நாக்குக்கே உயிர் வரும்போது அப்படின்னு நினைச்சிட்டு தக்காளி சாதம் செஞ்சுட்டேன் நான்.
அப்பவும் காரம் கம்மியாக தான் போட்டிருப்பேன்.
ஆமா, நான் காரம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அதனால. அதே மாதிரி சூடாகவும் சாப்பிடக்கூடாதுங்க. என்ன பண்றது? எங்க அம்மா பாடுற பாட்டு சத்தம் உங்களுக்கு கேக்குதா என்னன்னு தெரியல. ஓ நான் அவ்வளோ அங்கே சவுண்ட் விட்டுட்டு இருக்கா. ஓரளவுக்கு நல்லா இருந்தா கூட பரவாயில்லதான்.
அது சூப்பராக இருக்குது.
இந்தாங்கள் இதையும் கொஞ்சம் டேஸ்ட் பாருங்க.
அது நான் டேஸ்ட்டு பண்ணிட்டேன். டேஸ்ட்டு பண்ணிட்டேன் நான். அதை வெயி, நீ டேஸ்ட்டு பண்ணிட்டேன்.
இன்னும் கொஞ்சம்
நான் டேஸ்ட்டு பண்ணிட்டேன், வெயி.
அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்கு.
நல்லா தாண்டி இருக்கு அது. சாப்பிடணும்.
ஓகே காய்ஸ், இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா சமைச்சது நான்,
யாரு சமைச்சாங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
டேஸ்ட்டு பார்க்கறதும் நான்.
உன் டிஷ்ஷை நான் வந்து டேஸ்ட் பார்த்தேன், என்னுடைய டிஷ்ஷை வந்து நீ டேஸ்ட் பண்ண, அவ்வளோதான் அண்ணா.
ம், சரி சரி,
ஓகே காய்ஸ், இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறைய vlog வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான vlogல மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.